Hello guys, welcome to Cricket Thakavalgal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா நான்காவது டெஸ்ட் போட்டி. டாஸை வின் பண்ணி ஆஸ்திரேலியா அணி வந்து பேட்டிங் எடுத்திருக்காங்க. ஸோ டாஸ்லேயே தெரிஞ்சு போச்சு வெற்றி யாருக்கு போக போகுது, யார் பக்கம் இந்த நாலாவது மேட்ச் வந்து சாய போகுது அப்படின்றத கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ பிச்சுடைய கண்டிஷன் பார்த்தா அந்த அளவுக்கு பவுலிங்களுக்கு வந்து எஃபெக்டிவாக இல்லை இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ அதனால் கண்டிப்பாக ஆஸ்திரேலியா ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கோரை வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அடிக்க போகிறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ எவ்வளவு லைன் லென்த் எந்த பால் போட்டாலுமே ஸோ அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான பால் வந்து இந்திய பவுலர்ஸ் வந்து போடலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இருந்தாலுமே பும்ரா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லாவே போட்டுட்டு இருக்காரு, மற்ற எல்லாருமே வந்து நல்லா போட்டுட்டு இருக்காரு. ஸோ ஆஸ்திரேலியாவுக்கு இளம் வயது டெபியூட்டன் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வயசான ஒரு இளம் வீரர் வந்து சும்மா அதிரடியாக பிரிச்சு மேய்ஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு நாட்களுக்கு பிறகு பும்ரா ஓவரில் வந்து சிக்ஸ் அடிச்சு அதிரடி காட்டியிருக்காரு அந்த இளம் வீரர் அவர்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. ஸோ போய் நல்ல இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இப்படியே போயிட்டு இருந்தா அவங்களுடைய ஸ்கோர் குறைஞ்சபட்சம் ஒரு நானூற்றம்பதுக்கு மேலே அடிச்சாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்தியாவுக்கு அது மிகப்பெரிய ஒரு இலக்காக இருக்க போகுது. ஸோ இந்த டெஸ்ட் போட்டியும் இந்திய அணியின் கையை விட்டு போக போகுதா அப்படின்றது தான் இங்கே ஒரு கேள்வியாக இருக்கு. ஒருவேளை ஆஸ்திரேலியா எப்படி பேட்டிங்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி இந்தியாவும் பேட்டிங்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணா கண்டிப்பா இந்த போட்டியும் டிராவில் முடிவதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு. ஒருவேளை இந்திய அணி குறைஞ்சபட்ச ரன்னாக ஸோ ஆஸ்திரேலியாவுக்கும் குறைவாக ரன் அடிச்சாங்கன்னா கண்டிப்பா இந்த போட்டி வந்து முழுக்க முழுக்க ஆஸ்திரேலியா பக்கம் சாயறதுக்கான சான்சஸும் இருக்கு. ஸோ இந்திய அணி எப்படி இந்த செஸ்ட்டை எடுத்துட்டு போக போறாங்க, எந்த அளவுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு டஃப்பான ஒரு லைனப் வந்து டஃப்பான ஸ்கோரை வந்து இந்திய அணி வந்து ஃபிக்ஸ் பண்றாங்களோ அதை பொறுத்து தான் ஆஸ்திரேலிய அணி இந்திய அணிக்கு ஒரு நல்ல டார்கெட்டை வந்து கொடுக்க போறாங்க. பட் இப்போதைக்கு ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி ஏழு ரனுக்கு மூணு விக்கெட்ல இருக்காங்க. ஸ்டீவன் ஸ்மித்தும் டிராவிஸ் ஹெட்டும் இப்போ களத்தில் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஸ்டாண்டிங் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா ஆஸ்திரேலிய அணி ஒரு நல்ல ஸ்கோருக்கு போயிருவாங்க. ஸோ அப்போ இந்திய அணிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக இருக்க போகுது. ஸோ என்ன பண்ண போறாரு ரோஹித் சர்மா? ஸோ பவுலிங் லைனப்பில் யாரை கொடுத்து பிரேக் கொடுக்க போறாரு? ஸோ லபுச்சேன் பார்த்தீங்கன்னா நல்லா செட்டில்மெண்ட் ஆகி நல்லா ஆடிட்டு இருந்தாரு. ஸோ எழுபத்தி ரெண்டு ரன் அடிச்சாரு. இப்போதான் ரீசெண்டாக பிரேக் த்ரூ கிடைச்சது நமக்கு. ஸோ வாஷிங்டன் சுந்தர் வந்து பிரேக் த்ரூ கொடுத்துருக்காரு. ஸோ அவர் கொடுத்தாலுமே இன்னும் பல தலைகள் வந்து இருக்கிறது. ஸோ அதிரடி ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவை டிராவிஸ் ஹெட்டுடைய விக்கெட் தான் தேவை. ஸோ அந்த விக்கெட்டை யார் எடுக்க போறாரு? ஜஸ்பிரித் பும்ரா மீண்டும் லைனுக்கு வந்து அவரை வந்து விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ பிச்சுடைய கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் ஸோ அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இல்லை எம்எஸ்ஜி எம்சிஜியில். ஸோ என்ன பண்ண போறாங்க, பவுலிங் என்ன பண்ண போறாங்க? ஸோ ஸ்பின்னு வேற இந்த டைம் வந்து ரெண்டு பின்னரை வந்து லெவன்ஸில் போட்டிருக்காரு ரோஹித் சர்மா. ஸோ இந்திய அணி என்ன பண்ண போறாங்க, எவ்வளோ ரன்னுக்குள்ள இந்திய அணி வந்து ஆஸ்திரேலிய அணியை வந்து கட்டுப்படுத்த போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன நடக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்திய அணியில் யார் என்ன பிளேயிங் லெவல் வந்து உள்ள வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி இந்திய அணி ஆஸ்திரேலியை வந்து எவ்வளோ ரன்னுக்குள்ள சுருட்ட போறாங்க அப்படின்றதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.